இங்கே ரோஹிணிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல கிருஷை தத்தெடுக்கிற விஷயத்தை பற்றி எவ்வளவோ வந்துட்டு விஜயாவுமே எடுத்து சொல்கிறாங்க. இங்கே மீனாவும் வந்து தத்தெடுத்து அந்த வீட்டில் வச்சு வளர்த்தாங்கன்னா அது உனக்கும் வந்துட்டு கிருஷை பக்கத்துல இருந்து பார்த்துக்கிற மாதிரி தானடி இருக்கும், இதுக்கு ஏன் நீ வேண்டான்னு சொல்கிற, அதான் எனக்கு எதுவுமே புரிய மாட்டுதுன்னு வித்யா கேட்க அதுக்கு ரோஹிணியும் சொல்கிறாங்க, அது சரிப்பட்டு வராது, ஏன்னா அத்தையை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவங்க எப்படி நடந்துப்பாங்க, எப்படி பேசுவாங்க, எப்படி கஷ்டப்படுத்துவாங்கன்னு. கிருஷை ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அது என்னையும் காயப்படுத்தும், ஒருவேளை என்னை அறியாம நானே அவங்க கிட்ட கோவப்பட்டுருவனோன்ற ஒரு பயமும் என்னை பத்தின உண்மை ஒரு பக்கம் தெரிஞ்சிருமோன்ற ஒரு பயத்திலையும் நான் அந்த இடத்துல வாழ்ந்துட்டே இருக்கணும், அந்த பயம் எனக்கு தேவையா, நீயே சொல்லு. அதுவும் இல்லாம கிரிஷ் என்னை அம்மானு கூப்பிட வேண்டிய இடத்துல எங்க மீனாவையும் முத்துவையும் வந்துட்டு அம்மா அப்பான்னு கூப்பிடுறத எந்த அம்மாவால தான் தாங்கிக்க முடியும், என்னால மட்டும் எப்படி அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா என்ன, அப்படிப்பட்ட ஒண்ணு நடக்கவே நடக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது பின்ன எதுக்கு நீயே கிரிஷை தத்தெடுக்க கூடாதுன்னு சொல்லியும் கேட்குறாங்க. அதுக்கு இங்க ரோஹிணியும் சொல்றாங்க, கிரிஷை தத்தெடுத்து அதுவும் பெத்த மகனையே நான் அடாப்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா, எவ்வளவு பெரிய அது எனக்கு கஷ்டம் தெரியுமா, அதெல்லாம் நான் செய்யணுமான்னு சொல்லி இங்க கிருஷிக்காக ஒரு ஸ்கூலையும் பார்த்து ரெடி பண்ணிடுறாங்க. நெக்ஸ்ட் வீக் நானே உங்களை வந்து கூட்டிட்டு வந்துடுறேன், அடுத்த மண்டே வந்துட்டு இந்த ஸ்கூல்ல வந்து அவனுக்கு நான் அட்மிஷன் போட்டலாம் சேர்த்தலாம்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னதுமே இங்க கிருஷோட பாட்டியும் சரி ரோகிணி அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏதாவது ஒரு வழி பண்ணியாகணும், அதுவும் இல்லாம பக்கத்துல ஏதாவது ஒரு ஸ்கூல் பார்த்தோம்னா கண்டிப்பா அதுல அந்த பிரச்சனையில மாட்டிப்பேன், அதனாலதான் இவ்வளவு தூரம் வந்து ஸ்கூல் பார்த்தேன்ற மாதிரி ரோகிணியும் நினைச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்க நேரத்துல தான் இங்க வந்து மீனாவும் வீட்டுல வந்து பூவெல்லாம் கட்டிட்டு இருக்காங்க. அப்போ வெளியில போற விஜயா மீனா கிட்ட சொல்றாங்க, மதியம் எனக்கு சாப்பாடு வேணும், எடுத்துட்டு வந்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லும்போது அவளே இங்க வீட்டுல எல்லா வேலையும் முடிச்சுட்டு பூவெல்லாம் கட்டி அங்க கொண்டு போய் கொடுக்கறதுக்காக இருந்துட்டு இருக்கா. இதுல உங்களுக்கு சாப்பாடு வேற கொண்டு வந்து கொடுக்கணுமான்னு இங்க மீனாவுக்காக சப்போர்ட் பண்ணி முத்துவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதனால விஜயா கோவம் அடைஞ்சு அந்த இடத்துல இருந்து கிளம்பி வெளியிலையும் போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம மனோஜுக்கு வேற இப்ப புதுசா ஒரு பிரச்சனை, புதிய ஒரு சிக்கல்ல அவரும் மாட்டிக்கிட்டாரு. இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் அங்க நடந்துகிட்டு இருக்க நேரத்துல எங்க வீட்டுக்கு வர ரோஹிணி ஒரு வழியா கிருஷுக்கு ஸ்கூல் பார்த்தாச்சு, நெக்ஸ்ட் வீக்கே நம்ம அவங்கள இங்க கூட்டிட்டு வந்துடணும், ஆனா இந்த முத்து மீனாவுக்கு அதை பத்தி எந்த விஷயமும் தெரியக்கூடாது, இனிமே அவங்க ரெண்டு பேருமே இங்க கிருஷோட விஷயத்துல தலையிடவே கூடாதுன்னா வீட்டுல ஏதாவது ஒரு புதிய பிரச்சனை ஏற்படுத்தினா மட்டும் தானே முடியும், இப்பன்னு எந்த பிரச்சனையும் சிக்கவும் மாட்டுதே அப்படின்னு நினைச்சிட்டு எங்க ரோஹிணியும் இருந்துட்டு இருக்காங்க. அடுத்த நாள் எப்பொழுதும் போல எங்க ரோஹிணியும் பார்லருக்கு கிளம்பி போக மனோஜும் வந்துட்டு ஷோரூம்க்கு கிளம்பி போறாங்க. ஏற்கனவே இந்த ஷோரூம்ல ஒரு பிரச்சனை வேற வந்திருக்கிறதுனால அவங்க முகமே வாடி கிடக்கு. அது மட்டும் இல்லாம எங்க ரோஹிணி தனக்காக கருங்காலி மாலை வாங்கி வந்து கொடுத்ததை பத்தி கேக்குறாங்க. நீ இதெல்லாம் எனக்கு வாங்கி கொடுத்த நல்லது நடக்கும்னு சொன்ன, ஆனா இப்ப வரையும் எதுவுமே நடந்த மாதிரி தெரியலையே, அதுக்கு நான் போன சாமியாரே எவ்வளவோ பரவாயில்ல போலயே, நீ யாரையும் நம்பி ஏமாந்து தான் வந்து நிக்கிறேன்னு சொல்லி இங்க ரோஹிணி கிட்ட சொல்ல, என்ன மனோஜ் இப்ப என்ன நடந்துருச்சுன்னு இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது அதுக்கு இங்க மனோஜ் வந்துட்டு யோசிக்கிறாங்க, ரோஹிணி கிட்ட விஷயத்த சொல்லுவோமா வேண்டாமா, இல்ல இல்ல ஏற்கனவே என் மேல எல்லாருக்குமே ஒரு பேட் இம்ப்ரெஷன் தான் இருந்துட்டு இருக்கு, இந்த நேரத்துல நம்ம இதை பத்தி சொல்லி திரும்பவும் நம்மள அவ தப்பா நினைக்கிற மாதிரி ஆயிடும், எதுவா இருந்தாலும் நம்ம பார்த்துப்போம், சமாளிக்க முடியாத பட்சத்துல வேணும்னா எங்க ரோஹிணி கிட்ட சொல்லிக்கலான்னு எங்க மனோஜும் யோசனையில இருக்கா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இன்னும் எதுவும் நடக்கலையா அப்படின்றதுக்காக தான் கேட்டேன்னு சொல்லி எங்க ரோஹிணியை சமாளிக்கிறாங்க. அதுக்கு பிறகு எல்லாருமே கிளம்பி தன்னுடைய வேலையை பார்க்க போக ஈவினிங் வேலையை விட்டு வீட்டுக்கு வரும் பொழுது இங்க மீனா வந்து ரொம்ப கோவமா வராங்க. மீனா ரொம்ப கோவமா வந்து ரோகிணி ரோகிணின்னு ஒரே சத்தம் போடுறாங்க. இப்ப எதுக்கடி நடு வீட்டுல நடு ஹால்ல வந்து நின்னுகிட்டு இப்படி ரோஹிணியை ஏலம் விட்டுக்கிட்டு இருக்கேன்னு இங்க விஜயா கோவப்பட, இங்க விஜயா சொல்றதையும் கேட்கல அண்ணாமலை சொல்றதையும் கேட்காம ரோஹிணி உங்களை தான் கூப்பிடுறேன், எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இங்க வேகமா சத்தம் போடுறாங்க. என்ன மீனா, எதுக்கு மீனா இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க, ஏன் ஒரு சொல்ல கூப்பிட்டா நான் வரமாட்டேனா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இங்க வந்த வேகத்துல இங்க யாரு என்ன ஏதுன்னு கூட பார்க்காம ஓங்கி ஒரு அறை விட்டுறாங்க ரோஹிணிக்கு. என்ன நினைச்சிட்டு இருக்க, இப்ப எதுக்கு நீ ரோஹிணி அடிச்ச, உனக்கு வர வர திமிரு அதிகமாயிட்டே இருக்குன்னு சொல்லி எங்க விஜயா திட்டம். அப்பதான் மனோஜும் திட்டுறாங்க, என் பொண்டாட்டி மேல கையை வைக்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு, எதுக்கு இப்ப நீ ரோஹிணி அடிச்சேன்னு சொல்லும்போது ரோஹிணி கன்னத்துல கையை வச்சுட்டு அப்படியே நின்று பாத்துட்டே இருக்காங்க. அதுக்கு இங்க மீனா சொல்றாங்க, ரோஹிணி பண்ண வேலைக்கு இப்ப நான் ஒரு அறையோட விட்டேனே நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோங்க, இல்லைனா இவங்க பண்ண வேலைக்கு நான் என்ன பண்ணுவேனே தெரியாதுன்னு சொல்லும்போது, என்ன மீனா ஆச்சு, நீ இவ்வளவு கோவப்பட்டு நானே பார்த்ததில்ல, நான் கோவப்பட்டாலே நீ என்னைய திட்டுவ, அமைதியா இருங்கன்னு சொல்லி இப்ப நீ எதுக்காக இவ்வளவு கோவப்படுற, அப்படி என்ன நடந்துச்சுன்னு சொல்லி எங்க மீனா கிட்ட கேக்குறாங்க முத்துவும். முத்து கேட்டதுமே இவங்க பண்ண வேலை அப்படிங்க, என்னைய அந்த அளவுக்கு கோவப்படுத்திட்டாங்க, என்ன பிரச்சனையா இருந்தாலும் அது ஏன் கூட மட்டும் இருந்ததுன்னா எனக்கு எந்த கவலையும் இல்லை, ஆனா இவங்க என்னையும் மீறி இவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணிருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, என்னடி பண்ணிட்டா அப்படி என் மருமக ரோகிணி, அப்படியே பண்ணாலும் என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்ல, போதும் நிறுத்துங்கத்த, எல்லா இடத்துலயும் நீங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நிக்கிறதுனாலதான் யாருக்கும் நம்மளை கேட்கறதுக்கான கேள்வி இல்ல, யாரும் நம்மளை என்ன கேட்டுற போறாங்க அப்படின்ற ஒரு தைரியத்துலதான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்ல, என்ன மீனாச்சு, நீங்க இப்படியெல்லாம் யார்கிட்டயும் அதிகம் கோவப்பட்டு நான் பார்த்தது கிடையாதே, உங்களையே கோவப்படுத்திருக்காங்கன்னா அப்ப ரோஹிணி செஞ்சது ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கும்னு எங்க ஸ்ருதி சொல்ல, இல்ல ஆண்டி மீனா கோவப்பட்டு பார்த்தது இல்லல அதான் சொல்லன்னு இங்கே தன்னுடைய அதாவது விஜயா கிட்டையும் சொல்றாங்க ஸ்ருதி. இப்போ என்னமா நடந்து போச்சுன்னு அண்ணாமலையும் கேட்க, அதுக்கு பிறகு நடந்த விஷயத்த சொல்றாங்க இங்க மீனா. இன்னைக்கு உங்க பார்லருக்கு வந்தவங்க கிட்ட நீங்க என்ன பேசுனீங்க, என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லி இங்க சத்தம் போட, அவ பார்லருக்கு 1000 VIPs வருவாங்க, 1000 பேர்கிட்ட அவ என்ன பேசினா என்ன பேசினான்றதை உங்ககிட்ட வந்து தினமும் சொல்லிட்டு இருக்கணுமான விஜய சத்தம் போட, நான் உங்ககிட்ட பேசலத்த அப்படின்னு ஒரே வாயில அடிச்சிடுறாங்க எங்க மீனாவும். சொல்லுங்க ரோகிணி, காலையில உங்க பார்லருக்கு வந்தவங்க கிட்ட நீங்க என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இங்க ரோஹிணிய அப்படியே மனோஜ் பாக்குறாங்க. என்னாச்சு ரோஹிணி அப்படின்னு மனோஜ் பார்க்கும்போது, அது இல்ல மனோஜ் அப்படின்னு நின்றுட்டு இருக்கும்போது, என் விஷயத்துல தலையிடாதீங்கன்னு ஒரு நாளைக்கு 10 தடவையாவது சொல்லிடுறீங்கல்ல, ஆனா நீங்க இன்னைக்கு என்ன பண்ணிருக்கீங்க, ஆனா உங்க அளவுக்கு நான் எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யலைங்க, உங்க விஷயத்துல நான் தலையிட்டு உங்களுக்கு ஏதாவது கெடுதல் வர மாதிரி இது வரைக்கும் நான் எதுவும் செஞ்சிருக்கேனா, ஆனா நீங்க பண்ணிருக்க விஷயம் ரொம்ப மோசமான ஒரு விஷயம், இது யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சு பண்ணீங்களா, இல்ல தெரியாம இதை செஞ்சு முடிச்சிடலாம், யாருக்கு தெரிஞ்சு என்ன ஆக போகுது, அப்படியே தெரிஞ்சாலும் என்ன பண்ணிட போறாங்க அப்படின்ற ஒரு அசால்ட்டான தைரியத்துல செஞ்சீங்களா அப்படின்னு கேட்கும்போது, மீனா நீயாவது என்ன நடந்துச்சுன்னு சொல்லுமான்னு இங்க வந்து கேக்குறாங்க முத்துவும். அது ஒண்ணும் இல்லைங்க, இன்னைக்கு காலையில பார்லருக்கு இவங்களை பாக்குறதுக்கு, அதாவது பார்லர்ல யதார்த்தமா அவங்க மேக்கப் போட தான் வந்திருக்காங்க. அப்பதான் நம்ம சீதாவை பத்தி விசாரிச்சதும் சீதாவை பத்தி பேசியிருக்காங்க அவங்க பையனுக்கு பொண்ணு எடுக்கிறதுக்காக.
அப்போ இது யாரு என்னன்னு நல்லா கேள்விப்பட்டு அவங்க ஃபேமிலியை பத்தி நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத வச்சு நம்ம சீதாவை தான் பொண்ணு பார்க்க வந்திருக்காங்கன்னு கரெக்டா கண்டுபிடிச்சு இவங்க ஏகப்பட்ட பொய்யை சொல்லியிருக்காங்க. நான் என் குடும்பத்தை பத்தி, என் அம்மாவை பத்தி, என் தம்பியை பத்தின்னு இப்படி எல்லா விஷயத்தையும் சொன்னது மட்டும் இல்லாம சீதாவோட கேரக்டரை ஸ்பாயில் பண்ற மாதிரி பேசியிருக்காங்க. எதுக்குங்க இது இவங்களுக்கு தேவையில்லாத வேலை? சீதான அப்படிப்பட்ட பொண்ணா? அங்க வர்றவங்க போறவங்க எல்லாம் யாரு என்னன்னு கண்டுபிடிச்சு அவங்க ஃபேமிலியில உள்ளவங்களுக்கெல்லாம் போட்டு கொடுக்கறதா அவங்களுக்கு என்ன வேலையா என்ன அப்படின்ற மாதிரி சொல்லி இங்க வந்து ரோஹிணிட்ட கோவப்பட, ரோஹிணி சொன்னதுல என்ன பொய் இருக்கு? உண்மைதானே சொல்லியிருக்கான். உன் தம்பி ஒரு திருட்டு பையன், உங்க அம்மா நாள் முழுக்க நின்று இங்க பூ கட்டினா கூட ஒரு நாளைக்கு ஒரு 500-600 ரூபா கூட சம்பாதிக்க முடியாது. உன் தங்கச்சி இப்பதான் வேலைக்கு போனா, வேலைக்கு போன இடத்துல அடுத்த நாளே வந்துட்டு இப்ப என்னன்னா ரோஹிணியை பத்தி சொல்லி கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களால அவளும் மாட்டிக்கிட்டா. இப்படி உங்க குடும்பமே ஒரு கேடுகட்ட குடும்பமா தானே இருக்குன்னு சொல்ல, இதை கேட்டு எங்க மீனா போதும் நிறுத்துங்கத்த, இதுக்கப்புறம் இன்னொரு தடவை என் குடும்பத்தை பத்தி எனக்கு முன்னாடி தப்பா பேசுனீங்க அதுக்கப்புறம் நான் மனுஷியவே இருக்க மாட்டேன்னு சொன்ன உடனே இங்க விஜயா பயந்து போய் அப்படியே பாக்குறாங்க. ஏன்னா இங்க மீனா அவ்வளவு ஆக்ரோஷத்துல தன் குடும்பத்துக்காக எதிர்த்து நிக்கிறத வந்துட்டு அப்பதான் இங்க விஜயாவும் பாக்குறாங்க, ரோஹிணியை பாக்குறாங்க. உங்களுக்கு எதுக்கு ரோஹிணி இந்த தேவையில்லாத வேலை? உங்க குடும்பத்துல உங்க அப்பாவை பத்தி நான் எதுவும் பேசியிருக்கேனா? உங்க அம்மாவை பத்தி எதுவும் பேசியிருக்கேனா? இல்ல நீங்க யாரு, உண்மையில எங்கேருந்து வந்தீங்கன்னு இப்படி ஏகப்பட்ட கேள்விகளை நான் யார்கிட்டயும் போய் கேட்டிருக்கேனா? இல்ல உங்களை பத்தி நான் விசாரிச்சிருக்கேனா? அன்னைக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் வந்து சொன்னேன், அதுவும் உண்மைதானே, நான் அப்படி எதுவும் ஒண்ணு பொய் சொல்லலையே. ஆனா நீங்க இன்னைக்கு நடந்துகிட்ட விதம் வேற. ஒரு பொண்ணை பத்தி உங்ககிட்ட வந்து விசாரிக்கிறாங்கன்னா அந்த பொண்ணை பத்தி 4 விதமா நீங்க நல்ல விதமா சொல்லணும்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா அதுக்காக இப்படி என் ஃபேமிலியை பத்தி நீங்க ரொம்ப மட்டமா பேசுவீங்களா? என் தங்கச்சியை பத்தி பேசுறதுக்கோ என் அம்மாவை பத்தி பேசுறதுக்கோ உங்களுக்கு என்ன உரிமை கொடுத்தது? உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? அந்த ரைட்ஸை முதல்ல உங்களுக்கு யார் கொடுத்தா அப்படின்னு சொல்லி இங்க கேட்கும்போது, என்னடி ரைட்ஸ் அப்படி இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க, நீ என்ன பெரிய இவளா? சாதாரண பூக்கற்ற குடும்பத்திலேருந்து வந்தவளுக்கு இவ்வளவு திமிரு ஆகாதுன்னு சொல்லும்போது, இங்க சாதாரண பூக்கற்ற குடும்பமா இருந்தாலும் எல்லாரும் மனுஷங்க தான், எல்லாருக்கும் மனுஷங்களுக்கும் தன்மானம் எல்லாமே இருக்கத்தான் செய்யும். இப்படி ஒருத்தவங்களை இழிவுபடுத்தி பேசும்போது அதை கேட்க தான் செய்வோம், அதுக்காக வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருந்துட மாட்டோம் அப்படின்னு சொல்லி இங்க வந்துட்டு விஜயாவை பார்த்து நாலுன்னு நறுக்குன்னு 4 கேள்வியை கேட்டு விட்டுறாங்க எங்க மீனாவும். மீனா அப்படி பேசின உடனே, ஏன் விஜயா உன் வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டியா? எப்ப பார்த்தாலும் மீனாவே குத்தம் சொல்லிட்டு இருக்க, தப்பு பண்ணிட்டு வந்து நிக்கிறது ரோஹிணி, ரோஹிணி கிட்ட இப்படி எல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவேன்னு பார்த்தா இங்க மீனா கிட்ட ஏறிக்கிட்டு இருக்க, கொஞ்ச நேரம் நீ வாயை மூடிட்டு இருந்தாலே இந்த பிரச்சனை சரியாயிடும் அப்படின்னு சொல்ல இங்க விஜயா அப்படியே நிக்கிறாங்க. ஆமா உடனே முத்து கேக்குறாங்க, இப்போ அதுக்காக தான் வந்து சத்தம் வச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க இவ்வளவு சாதாரணமா சொல்லிட்டீங்க, இவங்க எதுக்குங்க என் குடும்பத்தை பத்தி 4 பேர்கிட்ட தப்பா சொல்லணும் அப்படின்னு சொல்லி இங்க மீனாவும் கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா இங்க ஒரு பிரச்சனையை இழுத்து வச்சா நம்ம எப்படியாவது இதுல இருந்து தப்பிச்சுக்கலான்ற ஒரு எண்ணம் தான் இங்க வந்துட்டு ரோஹிணி கூடுது. நம்ம இந்த மாதிரி அதாவது அவங்க தங்கச்சி வாழ்க்கையில ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி விட்டோம்னா மீனா கவலைப்பட்டு அந்த பிரச்சனையை பத்தியே யோசிப்பாங்க, அதை எப்படி சரி பண்றது, தன் தங்கச்சிக்கு சம்மந்தம் வந்துட்டு எப்படி கொண்டு வர்றது, எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுன்னு இப்படி அதை பத்தி மட்டுமே தானே யோசிப்பாங்க. கிருஷை பத்தி யோசிக்கிறதுக்கோ கிருஷை தத்தெடுக்கிறத பத்தி யோசிக்கிறதுக்கோ இங்க முத்துவும் மீனாவும் அந்த விஷயத்த தள்ளி போட தான் நினைப்பாங்க. அதுக்கே இடையில நம்ம நினைச்சதை முடிச்சிடலான்றதுக்காக தான் இப்படி ஒரு பிளானை பண்ணிருக்காங்க இங்க ரோஹிணி. ஆனா இதெல்லாம் தாண்டி எங்க மீனா தான் குடும்பத்தை பத்தி ஓவரா பேசினதுனால எங்க ரோஹிணிய வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க.
ஆனா இங்க முத்து எதுவுமே பேசாம நிக்கிறத பார்த்தா ஸ்ருதிக்கும் ரவிக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ரவி கேக்குறாங்க, என்ன முத்து எப்போதுமே நீ தான் இப்படியெல்லாம் சத்தம் போட்டு பேசுவ, ரொம்ப கோவப்படுவ, இன்னைக்கு அண்ணி நியாயமா கோவப்படுறாங்க, ஆனா நீ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாம இப்படி அமைதியா நின்னுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மீனா கோவப்படுறது நியாயம்தான், நியாயம் இல்லைன்னு சொல்லல, ஆனா இங்க அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சுன்றதையாவது இங்க மீனா தெரிஞ்சுக்கணும்ல அப்படின்னு சொல்லும்போது மீனா அப்படியே திட்டுறதை நிறுத்திட்டு இங்க திரும்பி முத்துவை பாக்குறாங்க. ஆமா மீனா, திரும்ப என்ன நடந்துச்சுன்றத நீயும் கேள்விப்பட்டிருக்க மாட்ட, நானே சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்லரம்மா ஒரு வகையில நமக்கு நல்லதுதான் செஞ்சிருக்குன்னு நினைச்சுக்கோயேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமா அந்த கஸ்டமரை நான் தான் அந்த பார்லருக்கு கூட்டிட்டு வந்தேன், திரும்ப அவங்க அங்கிருந்து கிளம்பும் போது திரும்பவும் சீதாவை பத்தி அவங்க பேசிட்டு வந்ததை நானும் கேட்டேன். எதுக்குங்க ஒரு பொண்ணை பத்தி நீங்க இப்படி எதுவுமே தெரியாம அந்த பொண்ணை பத்தி தப்பா பேசுறதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னங்க பண்றது, எங்களை விட கொஞ்சம் ரொம்ப வசதி கம்மியா இருந்தாலும் பொண்ணு நல்ல பொண்ணா இருந்தா பிரச்சனை இல்லைன்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அந்த பொண்ணு என்னடானா இப்படி இருக்குன்னு அக்கம் பக்கத்துல இருக்கவங்க 4 பேர் 4 விதமா சொல்றாங்களே, இப்ப எப்படி அந்த பொண்ணை நம்பி என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது அப்படின்ற மாதிரி பேசிட்டு தான் வந்தாங்க. அதுக்கு இன்னொரு பொம்பளை பக்கத்துல உட்காந்துருக்கிறது சொல்லுது, பரவாயில்ல, அப்படிப்பட்ட ஒரு பொண்ணு உன் குடும்பத்துக்கு மருமகளா வந்தா நீ வேலைக்காரியா கூட வச்சு நடத்திக்கலாம்ல, ஏன்னா இப்பெல்லாம் யாரு படிச்ச பொண்ணுங்களேருந்து பணக்கார பொண்ணுங்க வரைக்கும் யாரு நம்ம பேச்ச நம்ம சொல் பேச்ச கேட்டு நடந்துக்கிறா, அப்படி யாரும் எதுவுமே நடந்துக்கல. இப்படி ஒரு வசதி இல்லாத குடும்பத்துல இந்த பொண்ணு எடுத்தா மட்டும்தான் நம்ம நிம்மதியாகவும் சந்தோஷமாவும் இருக்க முடியும், அதனால அந்த பொண்ணை தாராளமா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டதுமே எனக்கு பயங்கர கோவம் வந்துடுச்சு. வண்டியை நிறுத்திட்டு அவங்கள 4 வார்த்தை நல்லா நறுக்குன்னு கேள்வி கேட்டு விட்டு அந்த இடத்துல அவங்களை இறக்கி விட்டு, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, ஒரு பொண்ணு, அதுவும் நீங்களும் ஒரு பொண்ணு தானே, உங்களுக்கு வர மருமக மட்டும் உங்களுக்கு அடிமையா இருக்கணும்னு நினைக்கிறீங்களே, இது எந்த விதத்துல நியாயம், நீங்களே சொல்லுங்க அப்படின்ற மாதிரி 4 கேள்வியை கேட்டு நல்ல வேளை இதுல இருந்து சீதா தப்பிச்சாலே நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒருவேளை நம்ம இதெல்லாம் கவனிக்காம பொண்ணு மட்டும் நல்ல பொண்ணா இருந்தா போதும், பொண்ணை மட்டும் கட்டி கொடுங்கன்னு இந்த மாதிரி ஆட்கள் வந்து நிற்கும் போது பரவாயில்ல நல்ல குடும்பம் நினைச்சு நம்மளும் சீதாவை அந்த படுகுழியில தள்ளியிருக்க பார்த்திருப்போம். ஆனா இதுல இருந்து நம்ம தப்பிச்சதுக்கு காரணம் இங்க பார்லர் அம்மா தானே, அந்த வகையில அதுக்கு நன்றி சொல்லி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன இருந்தாலும் நீங்க சொல்றதை என்னால ஏத்துக்க முடியாதுங்க, அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ யாரா இருந்தாலும் மத்தவங்க கிட்ட என் குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கான உரிமை இவங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லை, இதுதான் உங்களுக்கு கடைசி ரோஹிணி, இதுக்கப்புறம் என் தங்கச்சை பத்தியோ என் அம்மா தம்பியை பத்தியோ வெளியில 4 இடத்துல நீங்க ஏதாவது பேசுறத நான் கேள்விப்பட்டேன், அதுக்கு பிறகு இப்ப நான் பேசிக்கிட்டே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி எங்க ரோஹிணியை மிரட்டேன். என்னடி ரொம்ப ஓவரா தான் மிரட்டுறேன்னு எங்க விஜயா கேட்கும்போது கையை அமர்த்தி நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி அப்படியே முறைச்சு பார்த்துட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க உங்க எல்லாருக்கும் நான் ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயத்த சொல்லவான்னு முத்து சொல்லும் போது என்ன என்னன்னு அப்படி எல்லாரும் கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்ருதியும் கேக்குறாங்க. அதுக்கு பிறகு முத்து சொல்றாங்க, இன்னைக்கு அதான் நான் அன்னைக்கு என் கூட ஒரு காரில் வந்தார்ல மீனா, அப்ப கூட உனக்கு எனக்கு பிரச்சனையானது ஞாபகம் இருக்கான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா என்னை பத்தி கூட நீங்க அவர்கிட்ட ஏதோ பேசுனீங்கல்ல, அவர் எப்படி என்னால மறக்க முடியும் அப்படின்னு முத்து கிட்ட மீனா சொல்ல, அதுக்கு இங்க முத்து சொல்றாரு, அவரையும் நான் இன்னைக்கு என்னுடைய கார்ல தான் பிக்கப் பண்ணிட்டு போனேன். அப்பதான் அவர் என்கிட்ட சீதா பத்தி கேட்டாரு. சீதாவை அவர் அந்த ஹாஸ்பிட்டல்ல மீட் பண்ணியிருக்காரு. சீதாவுக்கும் அவருக்கும் ஆரம்பத்திலே ஒரு சின்ன பிரச்சனை ஆயிருக்கு. அவங்க தான் அந்த ஹாஸ்பிட்டலோட ஒரு அக்கௌண்டன்ஸ் அப்படின்னு தெரியாம அவர் நர்ஸுன்னு நினைச்சிட்டு சீதா கிட்ட போயிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்காக கேட்டிருந்திருக்காரு. அப்போ ரெண்டு பேருக்கும் வாய் தகராறு ஆயிருக்கு. அதுல சீதாவுடைய பேச்சு, சீதா பேசின துணிவு, இது எல்லாமே பார்த்து அவருக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுச்சுன்னு வேற சொல்லிட்டு இருந்தாரு. அதை பத்தி என்கிட்ட விசாரிச்ச போதுதான் நானும் சொன்னேன், அவங்க என்னோட மச்சினிச்சி தான், என் ஒய்ஃபோட தங்கச்சி தான்னு சொன்னேன். அவருக்கு ரொம்பவே இங்க சீதாவோட ஃபேமிலியை பிடிச்சி போயிருக்கு. அதை பத்தி பேசுறதுக்காக தான் அந்த பொண்ணோட வீட்டை கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சாச்சு கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி தான் என்னுடைய கார்ல ஏறினாரு. அதுக்கு பிறகுதானே யாருன்னு தெரிஞ்சது. அவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்த பொண்ணு நம்ம சீதான்னு. நல்ல வேளை இப்படிப்பட்ட ஒரு நல்ல பையன் கிடைக்கிறானே நினைச்சு நானும் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நல்ல வேளை வேணா அந்த சம்மந்தம் இப்படி நம்மளை கையை விட்டு போனதுக்கு முக்கியமான காரணம் பார்லர் அம்மாவா இருந்தாலும் ஒரு வகையில நமக்கு கெட்டது செய்யறேன்னு நினைச்சு நல்லதுதான் பண்ணிருக்கு. அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். அதனால தானே இப்போ ஒரு பெரிய ஐடி ஊழியர்ல வேலை பார்க்குற ஒரு பையன் இப்போ நம்ம சீதாவுக்கு மாப்பிள்ளையா கிடைக்க போறாரு, அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான்னு சொல்லும்போது உண்மையிலேயே நீங்க சொல்றதெல்லாம் அப்படின்னு கேட்க, நான் எதுக்கு மீனா போய் சொல்ல போறேன், நாளைக்கே பொண்ணு பார்க்க வரலாமான்னு கேட்டாரு. நான் எதுக்கும் வீட்டில் எங்க சீதா வீட்லையும் அதே நேரம் மீனா கிட்டையும் சொல்லி ஒரு வார்த்தை கேட்டுட்டு சொல்றேன்னு சொன்னேன். நீ என்ன சொல்ற மீனா அப்படின்னு கேட்குறாங்க. நீ இதில் நான் என்னங்க சொல்றதுக்கு இருக்கு, நீங்க பார்த்துருக்கீங்க, கண்டிப்பா நல்ல பையனை தான் இருப்பாருன்னு சொல்ல. ஆமாமா, இவனும் ஒரு குடிகாரன், இவனை போலவே ஒரு குடிகாரனை தான் உன் தங்கச்சிக்கும் பார்த்திருப்பான்னு எங்க விஜயா சொல்ல. ஆமாத்த, உங்க பையனே பெரிய திருடன், பெரிய திருடனுக்கு பார்த்திருக்க நீங்க உன் கூட்டிட்டு வந்த மருமகன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே ரோஹிணி, அப்ப அவங்களும் எப்படி இருப்பாங்க அப்படின்னு எங்க மீனா கேட்ட உடனேயே எங்க விஜயாவுக்கு பதிலே சொல்ல முடியாம அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க. சரியான கேள்வி கேட்ட மீனா, இப்படிதான் அப்பப்ப நம்ம கேள்வியை கேட்டு விட்டுறணும், அதுக்கப்புறம் நம்மள்ட்ட அவங்க பேசுறதுக்கே தயக்கப்பட்டு நிக்கணும், இன்னொரு வார்த்தை அவங்க பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லி முத்து கேட்க, அதுக்கு எங்க விஜயாவால எதுவுமே பேச முடியல, அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. என்ன மீனா சொல்ற அப்படின்னு எங்க மீனாட்ட கேக்குறாங்க. எது வந்தாலும் எனக்கு சரிதாங்க, நாளைக்கே அவங்கள வர சொல்லுங்க, நான் அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி மீனா, நான் அந்த பையனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்னு எங்க முத்து வழியில போக, இங்க ரோஹிணி எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிக்கிறோமே நினைச்சு மன வருத்தத்துல நின்னுட்டே இருக்க. என்ன ரோஹிணி, உங்களை நான் என்னமோ நினைச்சேன், எப்பயுமே இந்த வீட்டுல நீங்க தான் பிரச்சனை பண்ணிட்டு இருப்பீங்க, ஆனா மீனாவே கோவப்படுத்திருக்கீங்க பாருங்க, அவங்க ஃபேமிலியை பத்தி எப்படிங்க உங்களுக்கு பேசுறதுக்கு மனசு வந்துச்சு, இவங்கெல்லாம் ஒரு அறையோட விட்டுட்டாங்க, நீங்க ஒருவேளை என்னோட ஃபேமிலியை அந்த இடத்துல வச்சு எங்கேயாவது பேசியிருந்தீங்கன்னா அப்புறம் நடந்திருக்கதே வேற, நான்லாம் வேற மாதிரி நடந்திருப்பேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி இங்க ஸ்ருதியும் கிண்டல் பண்ணி நக்கலா பேசிட்டு போக எங்க விஜயா பார்த்துட்டே இருக்காங்க. ஏமா ரோஹிணி, எதுக்காக நீ இப்படி சொன்ன அப்படின்னு சொல்லும்போது, நான் உண்மையை தானே ஆண்டி சொன்னேன், பொய்யா சொன்னேன் அப்படின்னு சொல்ல, அது நமக்கு தெரியுது, ஆனா இங்க உள்ளவங்க யாரும் அதை புரிஞ்சுக்க மாட்டாங்களேன்னு எங்க விஜயா சொல்லிட்டு போக, சரி விடுமா, இவளெல்லாம் சேர்த்து வச்சு நம்ம அதுக்கெல்லாம் கொடுத்து கட்டிக்கலாம், அதான் கிருஷ வேற கூட்டிட்டு வந்து தத்தெடுத்து வளர்க்க போறேன்னு சொல்றால, அதே காரணம் காட்டி நான் இவளை எப்படி வீட்டை விட்டு வெளியில அனுப்புறேன்றதை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போக, கிருஷே இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்றதுக்காக தான் இவங்களுக்கு வேற பிரச்சனையை கொடுத்து அதை டைவர்ட் பண்ணி விடணும்னு நான் நினைச்சேன். ஆனா கடைசியில இதுல நான் தான் இப்ப மாட்டிக்கிட்டு தவியா தவிச்சிட்டு இருக்கேன்னு எங்க ரோஹிணி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா எங்க மீனா ரொம்ப சந்தோஷத்துல இருந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு நேரம் கோவமா இருந்த மீனா எங்க முத்து வந்ததுக்கு பிறகு முத்துவோட இந்த சொல்லை கேட்டதும் ரொம்ப சந்தோஷப்பட, இங்க ஃபோன் பேசிட்டு உள்ள வர முத்து, என்ன மீனா இப்ப சந்தோஷமா? ஆனாலும் நீ இவ்வளோ கோவப்படுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, அதுவும் ஒரு அரைனா சரியான அறை தான் அப்படின்னு எங்க முத்து சொல்ல, பின்ன என்னங்க இன்னொரு தடவை இல்லை, எப்போதுமே நம்ம விஷயத்துல அவங்க தலையிடக்கூடாது, அதுக்கும் சேர்த்து தான் ஒரு அறை விட்டேன். இதுக்கப்புறம் நம்ம விஷயத்துலயோ இல்லை என் தனிப்பட்ட குடும்ப விஷயத்துலயோ இவங்க தலையிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற. ரோஹிணி கிட்ட நான் இவ்வளோ பொறுமையா போனதே ரொம்ப பெரிய விஷயம், ஆனா இன்னைக்கு அவங்க நான் பொறுத்துக்க முடியாத அளவுக்கு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமா இந்த விஷயம்லாம் உனக்கு எப்படி தெரியும், அவங்க பார்லருக்கு வந்தப்போ இதெல்லாம் பேசினாங்கன்றத உனக்கு யார் சொன்னா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு மீனாவும், அதே பார்லருக்கு தான் எனக்கூட பூ கட்டுற வர ஒரு அக்கா அவங்க பொண்ணை கூட்டிட்டு அந்த பார்லருக்கு போயிருக்காங்க, ஏதோ காலேஜ் ஃபங்க்ஷன் சொல்லிட்டு அவங்க அந்த பொண்ணுக்கு மேக்கப்லாம் பண்ணிவிடுன்னு சொல்லி தான் அங்கே போயிருக்காங்க. அப்போ இவங்க பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்துட்டு தான் எனக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னாங்க. அதை கேட்டுட்டு தான் எனக்கு கோவம் வந்துடுச்சுங்கன்னு சொல்லும்போது, ஓ அப்படியா விஷயம், அதனால தான் பார்லர் அம்மா உங்ககிட்ட இப்போ வசமாக சிக்கிடுச்சான்னு சொல்ல, இதுக்கப்புறம் எப்போவாது இல்லை எப்போதுமே என்னை பற்றி பேசுறதுக்கும் என் குடும்பத்தை பற்றி மற்றவங்க கிட்ட பேசவும் தயங்குவாங்கல்ல, இதுக்கப்புறம் பேசக்கூட யோசிப்பாங்கல்ல, அதுக்காக தாங்க அப்படின்னு எங்கள் மீனா சொல்ல, பரவாயில்ல மீனா, உனக்குள்ளேயும் இவ்வளோ பெரிய ஒரு தைரியம் இருக்கே, அம்மா முன்னாடியே எங்கள் அம்மா கூட்டிட்டு வந்த மருமகன்னு தூக்கி வச்சு கொண்டாடுற ரோஹிணிய ஒரே அறையில அமர்த்திட்டியே அப்படின்னு சொல்லும்போது, இது அத்தைக்கும் சேர்த்துதாங்க, அத்தையெல்லாம் என்னால் அடிக்க கூட முடியாதுல்ல, ஏன் அவங்க முன்னாடி எதிர்த்து பேசினாலே அவங்க அவ்வளோ கோவப்படுவாங்க, ஆனால் ரோஹிணிக்கு விட்ட அறையில அவங்களே பயந்து போய் நின்னாங்கல்ல, இதுக்கப்புறம் அவங்களுமே இந்த வீட்டில் என் குடும்பத்தை பத்தி பேச யோசிப்பாங்க பாருங்கன்னு சொல்லும்போது, சூப்பர் மீனா அப்படின்னு சொல்லிட்டு எங்க மீனாவை வந்துட்டு நல்லா பேசிட்டு சந்தோஷமா முத்தும் வெளியில போறாங்க. மீனாவும் ரொம்ப சந்தோஷமா நாளைக்கு தான் தங்கச்சியை பொண்ணு பார்க்க வர போறாங்க. அந்த சந்தோஷத்துல மீனா ரொம்ப சுறுசுறுப்பா வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்க, இங்க ரோஹிணி வந்து அவமானப்பட்டு நின்னுட்டோமே அப்படின்ற ஒரு வருத்தத்திலையும் அதே நேரம் ரொம்ப கஷ்டத்துலையும் அவங்க உள்ள இருக்காங்க. எதுக்கு ரோஹிணி இப்படி பண்ணுன, என்கிட்டயாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, இனி எதுக்கு இப்படி போய் வசமா மாட்டிக்கிட்டே அப்படின்னு சொல்லி, போதும் நிறுத்து, இதுக்கப்புறம் நீ என்கிட்ட எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இங்க மனோஜை திட்டிட்டு அவங்க அப்படியே போய் படுத்துறாங்க. மனோஜும் ஒரு வார்த்தை கூட பேசல. ஏன்னா மனோஜுக்கு இருக்கிற பிரச்சனையை பத்தி அவங்க அந்த யோசனையில இருந்துட்டு இருக்காங்க. அந்த அவனுங்கெல்லாம் யாரு, எதுக்காக இப்படி வந்தானுங்க, எதுக்கு இந்த லெட்டரை கொடுத்தானுங்கன்னு ஒண்ணுமே தெரியலேன்னு அந்த குழப்பத்துலதான் இங்க மனோஜ் இப்போ அந்த குழப்பத்துலதான் மனோஜுமே இருந்துட்டு இருக்காரு.